அதனால ராத்திரில உணவை தவிர்த்து, இல்லை பகல்ல உணவை தவிர்த்து ஒரு சில மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஆண்டவருடைய சமூகத்தில் தனித்து நீங்க காத்திருந்து போராடி ஜெபிப்பீர்களே ஆனால் இந்த பதினோரு மாதம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை அழிக்கும்படி வந்த சத்துருவை நீங்கள் அழித்து உங்களுக்கான நன்மையை, உங்களுக்கான ஆசீர்வாதத்தை, உங்களுக்கான உயர்வை, உங்களுக்கான மேன்மையை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்வதற்கு ஏதுவா இருக்கும். ஆமே. அசால்ட்டா இருந்துராதீங்க. நம்ம ஆசீர்வாதத்துக்கு உரியவர்கள். ஆகவே ஒதுக்க வேண்டியதை ஒதுக்கி, அப்புறப்படுத்த வேண்டியதை அப்புறப்படுத்தி, பிந்தி தனித்து தேவ சமூகத்துல போய் யாக்கோபை போல அமருங்கள். உங்க ஜெப நேரத்தை அதிகப்படுத்துங்க. ஆமே. வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஒரு பெனியலா இருக்கணும்னா.